Welcome to fresh samayal. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது oats வச்சு பொங்கல் செய்ய போகிறோம். ரொம்ப healthy யான ஒரு பொங்கல் ரெசிபி தான். சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். நாலு அடுப்பு இருக்கிறதுனால சீக்கிரத்துலேயே நமக்கு வேலையும் முடிஞ்சிடும். ஒரு சைடு சாம்பார் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய் நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் முந்திரி பருப்பை ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் அது லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இது கூட இப்போ தோல் நீக்கிட்டு இஞ்சியை நல்லா சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கின பிறகு மிளகு ஒரு பத்து ஒரு பன்னெண்டு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சுக்கிடுவேன். அதை தான் பயன்படுத்தியிருக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு ஓட்ஸை ஆட் பண்ணி விட்டுட்டு oats ஃபஸ்ட்டு இந்த நெய்யிலேயே நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணி விடணும். ஓட்ஸோட நிறம் கொஞ்சம் கோல்டன் கலராக மாறி வர்ற வரைக்கும் நம்ம நெய்யில் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நம்ம பச்சரிசியில் பொங்கல் வைக்கும் போது ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு செய்யும் போது ஒரு மூணுலேருந்து நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம். இதுக்கு அப்படி இல்லை. oats ஒரு க ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேன். இதுக்கு நம்ம ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும், நிறையா ஊற்ற வேண்டாம். பாசிப்பருப்பையும் ஒரு சைடு நல்லா வேக வச்சு தான் வச்சுருக்கிறேன். இது கூட உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டேன்னா oats சீக்கிரத்தில் நல்லா வெந்து வந்துடும். கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். oats ஒரு முக்கால் பாகம் வெந்து வந்த பிறகு நம்ம பாசிப்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கோம். அதை அப்படியே இதோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரண்டியை வச்சு நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பருப்பு oats எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா தண்ணி எல்லாம் வற்றி ஒன்று போல் பொங்கல் பதத்துக்கு நல்லா கொல கொலன்னு வர ஆரம்பிச்சிரும். ரொம்ப ரொம்ப healthy. சிம்பிளாகவே இந்த ஓட்ஸை நம்ம செஞ்சிடலாம். டெய்லி ஓட்ஸை காய்ச்சி குடிக்கிறதை விட oats pongal, oats தோசை அப்படி செய்யும் போது கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ சூப்பரான healthy யான oats pongal ரெடி ஆயிடுச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.